பள்ளிக்கரணை மாயா அகாடமியில் பயிற்சி பெற்று கோவாவில் நடைபெற்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் யோகா, silambam, karate போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சென்னை ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பள்ளிக்கரணை மாயா அகாடமியில் யோகா, silambam, karate பயிற்சி பெற்ற மாணவர்கள் கோவாவில் நடைபெற்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் பயிற்சியாளர் முருகன் தலைமையில் எண்பத்தி ஆறு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு பல்வேறு நாடுகளுடன் நடைபெற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்று நாற்பத்தி ஒரு தங்கம், இருபத்தி இரண்டு வெள்ளி மற்றும் சான்றிதழ் கோப்பைகளுடன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் திரும்பிய எண்பத்தி ஆறு வீரர் வீராங்கனைகளுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சந்தன மாலை, சால்வை, பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளரும் மாயா அகாடமியின் நிறுவனருமான முருகன் பேசுகையில், கோவாவில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே, silambam, யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பதினான்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இவர்களுடன் போட்டியிட்ட மாயா அகாடமியை சேர்ந்த எண்பத்தி ஆறு மாணவர்கள் வெற்றி பெற்று நாற்பத்தி ஓரு தங்கம், இருபத்தி இரண்டு பேர் வெள்ளிப் பதக்கமும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் தாய்லாந்தில் நடக்க இருக்கும் போட்டிக்கு தேர்வாகி உள்ளனர் எனவும் அரசு விளையாட்டுத்துறைக்கு ஆதரவாகத்தான் உள்ளது. தேர்வான வீரர்கள் தாய்லாந்து செல்ல உள்ளதால் அவர்களை ஊக்குவிக்க தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேச உள்ளதாக தெரிவித்தார்.
சரி, என்னோட பெயர் வந்து ஆசார் முருகன். நான் சென்னை பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். தனியாக மாயா அகாடமின்னு வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கோவாவில் வந்து sixth international karate yoga silambam championship நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நாலு கண்ட்ரி, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், துபாயிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இரு பதினாலு ஸ்டேட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னோடய அகாடமிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தாறு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த எண்பத்தி ஆறு மாணவர்களில் நாற்பத்தோரு பேர் வந்து கோல்டு மெடலும் இருபத்தி ரெண்டு பேர் வந்து சில்வர் மெடலும் எடுத்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. இவங்க வந்து இனி நெக்ஸ்ட் நடக்கிற தாய்லாந்து மேட்ச்சு, மே மாதம் நடக்கிற மேட்சுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது ப்ராப்பராக இனி அவங்களுக்கு லிஸ்ட்டு போகும். அதுதான்.
மாணவர்களுக்கு அரசு சைடுல ஏதாவது கோரிக்கை?
இல்லை, இந்த ஆட்சியில் வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் மேற்கொண்டு அவங்க கொஞ்சம் ஊக்குவிக்கணும் பசங்களை. அதுதான், வேறு எதுவும் இல்லை.
இப்போ அவங்க எல்லா மாணவர்களுமே பெற்றோர்கள் தான் செலவு பண்ணி எல்லா இடமும் அதுக்கு வந்து கவர்மெண்ட் சைடுல ஏதாவது பயண செலவுக்கு ஏதாவது?
ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கணும். இந்த மாதிரி செலக்ட் இன்னும் அடுத்து தாய்லாந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் ரீதியாக கண்டிப்பாக சார்கிட்ட பேசிட்டு, டெபுட்டி சிஎம் கையில் பேசிட்டு இதுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை நான் சொல்கிறேன்.
என்ன பாரு,
என் பேர் சாய் தேஜா. நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன். என் பேர் சாய் தேஜா. நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன். கோவாவில் நடந்த சிக்ஸ் காம்படிஷனில், இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் சி சிலம்பத்தில் நான் சிங்கிள் ஸ்டிக்கில் நான் வந்து பீனியல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். பி டோட்டல் நாலு கண்ட்ரியிலேருந்து பதினாலு ஸ்டேட் வந்திருக்காங்க. அதில் நான் வந்து பீனியல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். நான் வந்து சிலம்ப சிங்கிள் ஸ்டிக்கில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். Thank you.
எப்படி ஃபீல் பண்ற?
என் பேர் எஸ் பிரபாகரன். நான் வித்யாரத்னா பிடிஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இந்த நாங்கள் வந்து கோவா கோவாவுக்கு போனோம். சிக்ஸ்த் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து சிலம்பம், யோகா, கராத்தே. நான் வந்து யோகா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடித்தேன். அதில்
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த இதுல?
ஆ சி சிக்ஸ் கன் ஃபோர் கண்ட்ரீஸும் ஃபோர்டீன் ஸ்டேட்ஸும் கலந்துக்கினாங்க.
யாருக்கு விளையாடுறது ரொம்ப டஃப்பா இருந்துச்சு?
எங்களுக்கு வந்து நான் எனக்கு வந்து டஃப்பாக இருந்தது வந்து மலேசியா தான் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஏன்னா அங்கே அங்கே வந்துலாம் ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாக இருந்தது. அதனால தான் எனக்கு மலேசியா வந்து டஃப்பாக இருந்துச்சு சார்.
நீங்க எப்படி இந்த ஸ்போர்ட்ஸ் தேர்ந்தெடுத்தீங்க? உங்களுக்கு எப்படி ஆர்வம்?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிலம்பத்தில் தான் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் யோகா நிறைய பேர் பண்ணுவாங்க. இன்டர்நேஷ்னல் யோகா வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த வீடியோஸை பார்த்து நான் அட்ராக்ட் ஆனேன். இந்த இந்த மூமெண்ட்டை நான் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து thanks சொல்கிறது எங்களோட முருகன் மாஸ்டருக்கும், எங்களோட அப்பா அம்மாக்கும், அடுத்தது எங்களோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வித்யாரத்னா பிடிஎஸ் மெட்ரிகுலேஷனுக்கும் நான் வந்து தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். இந்த மூமெண்ட்
தற்காப்பு கலை வந்து சிலம்பம், கராத்தே இருக்குல்ல, போய் வர ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ம் நீங்கள் வந்து சிலம்பம், கராத்தே கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எதிராளியை நீங்கள் வந்து தோற்கடிக்கலாம். அந்த ஸ்போர்ட்ஸை வந்து முழுமையாக கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணலாம். சொசைட்டியில் ஒரு நல்ல மெம்பராகவும் தேர்ந்தெடுக்குவீங்க. Thank you sir.
உங்க பேரு?
S Prabhakaran sir.
என் பேர் டி பத்மபிரியா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறேன். நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கோவா சாம்பியன்ஷிப் போயிருந்தோம். அதில் நான் வந்து கராத்தே கராத்தேயில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். கட்டா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். நாங்கள் நிறைய பேர் போயிருந்தோம். செமி செமி ஃபைனல்ஸில் தான் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. நிறைய கண்ட்ரீஸ் வந்திருந்தாங்க. சிக்ஸ்டீன் கண்ட்ரீஸ் வந்திருந்தாங்க. மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தாங்க. அதுலேயும் வந்து நான் கோல்டு மெடல் வாங்கினதுக்கு எங்கள் மாஸ்டர்ஸ் தான் காரணம். கோச்சஸ் கொடுத்த ட்ரைனிங் தான். ஸோ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.
உள்ள பெண் பிள்ளைகளுக்கு இந்த ப- இந்த ஸ்போர்ட்ஸ் எவ்வளவு முக்கியத்துவம் நினைக்கிறீங்க? அது எவ்வளவு ஒரு பாதுகாப்பா இருக்கு?
இது நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸுன்றது ரொம்ப அவசியம். கேர்ள்ஸுக்கு ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் தான். ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம இருக்கனால ஃப்யூச்சரில் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய தைரியம் கிடைக்குது.